ஓம் சாந்தி. நாம் தந்தை மற்றும் ஆஸ்தியை மட்டும் நினைவு செய்கின்ற ஆத்மா. நாம் உண்மையான சேவாதாரி ஆத்மா. நாம் பாலகன் மற்றும் எஜமானனாக இருக்கும் ஆத்மா. இந்த கரையிலிருந்து அந்த கரைக்கு அழைத்துச் செல்ல நமக்கு படகோட்டி கிடைத்திருக்கின்றார். நம்முடைய கால்கள் இப்போது இந்த பழைய உலகத்தில் இல்லை. நம்முடைய நங்கூரம் எடுக்கப்பட்டு விட்டது. சோழிக்கு சமமான ஆத்மாவை வைரத்திற்கு சமமாக மாற்றுவது, தோட்டக்காரனாக ஆகி முட்களை மலராக்கி விடுவது, இது மிகவும் அதிசயமான மந்திரமாகும். இதை ஒரு மந்திரவாதியான தந்தை மட்டும்தான் செய்கின்றார். முழு சிருஷ்டி சக்கரத்தில் தந்தை ஒரு முறைதான் வருகின்றார். இங்கே நாம் குழந்தைகளாகவும் இருக்கின்றோம், மாணவர்களாகவும் இருக்கின்றோம் மற்றும் சிஷ்யர்களாகவும் இருக்கின்றோம். தந்தை வந்து நம்மை புத்திசாலிகளாக மாற்றுகின்றார். முழு உலகத்தின் மீது ராஜ்யம் செய்ய தகுதியாக அந்த அளவிற்கு நம்மை புத்திசாலிகளாக மாற்றுகின்றார். இந்த மாணவ வாழ்க்கையும் கூட பகவான் வந்து படிப்பிக்கும் போது ஒரு முறைதான் நடக்கிறது. நாம் பகவானுடைய குழந்தைகளாக ஆகியிருக்கின்றோம். எனவே நமக்கு அளவற்ற குஷி இருக்கின்றது.
இப்பொழுது நம்முடைய கால்கள் பழைய உலகத்தில் இல்லாதது போல ஆகும். கலியுகத்திலிருந்து இப்போது கால்கள் உயர்த்தப்பட்டு விட்டன. தந்தை படகோட்டியாகவும் இருக்கின்றார், தோட்டக்காரனாகவும் இருக்கின்றார். முட்களை மலர்களாக மாற்றுகின்றார். அவரைப் போல முட்களை மலர்களாக்கும் தோட்டக்காரர் வேறு யாரும் இல்லை. தந்தை சத்குருவாகவும் இருக்கின்றார். அனைவருக்கும் சத்கதியை வழங்கும் வள்ளல் ஒருவர்தான். நாம் எல்லையற்ற தந்தையின் குழந்தைகளாக ஆகியிருக்கின்றோம். தந்தை நமக்காக புதிய உலகத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றார். நம்முடைய புத்தி இப்போது பழைய உலகத்திலிருந்து நீங்கிவிட்டது. யாருக்கு என்ன நடிப்போ அதை நடிக்கிறார்கள். தந்தை குழந்தைகளை படைக்கின்றார், பிறகு படிப்பிக்கின்றார். அவர் தந்தை, ஆசிரியர், குரு என மூன்றுமாகவும் இருக்கின்றார். தந்தைதான் சொர்க்கத்தின் ராஜ்ய பாக்கியத்தை கொடுத்திருந்தார். இப்போது மீண்டும் கொடுத்து கொண்டிருக்கின்றார். நாம் மீண்டும் 5000 ஆண்டுகளுக்கு பிறகு வந்து சந்திக்கின்றோம். யாரை முழு உலகமும் தேடிக்கொண்டிருக்கின்றதோ அவர் நமக்கு கிடைத்துவிட்டார் என்ற குஷி நமக்குள் இருக்கின்றது. நினைவின் மூலம்தான் பாவங்கள் அழிகின்றது. நமக்கு அடி கிடைக்கும் போது புத்தியில் அல்லாஹ் மற்றும் ஆஸ்தி நினைவில் இருக்கின்றது.
தந்தை என்று சொல்வதின் மூலமாக ஆஸ்தி கண்டிப்பாக நினைவிற்கு வருகின்றது. நாம் இப்போது மரணத்தை விரும்புகின்றோம், சரீரத்தை விட்டுவிட விரும்புகின்றோம். தந்தையை கூட மரணத்திற்காகவே அழைக்கின்றோம். சிவத்தந்தையை நினைவு செய்து கொண்டே இருக்கும் பொழுது ஆஹா சௌபாக்கியமே! எந்த அளவிற்கு தந்தையை நினைவு செய்கின்றோமோ, சேவை செய்யும் பொழுதும் கூட தந்தைதான் நினைவுக்கு வருகின்றார். படைப்பவர் இறை தந்தையாவார். பரமபிதா பரமாத்மாதான் பழைய உலகத்தை புதியதாக மாற்றிக்கொண்டிருக்கின்றார். புதியதிலிருந்து பழையது, பழையதிலிருந்து புதியதாக ஆகின்றது. இப்போது உள்ளங்கையில் சொர்க்கம் இருக்கின்றது. தந்தை நம்மை அந்த சொர்க்கத்திற்கு எஜமானர்களாக ஆக்க வந்திருக்கின்றார். நாம் தந்தையை நினைவு செய்கின்றோம், தூய்மையாகின்றோம். விரைவான சேவைக்காக குழுவில் ஞானமும் யோகமும் சமநிலையில் இருக்கின்றோம். எவ்வாறு ஞானத்தின் மூலம் ஒரே சமயத்தில் அநேக ஆத்மாக்களுக்கு செய்தி தருகின்றோமோ, அவ்வாறே நினைவு மூலம் உயர்ந்த எண்ணங்களின் சக்தி மூலம் தீவிர வேகத்தில் நாம் சேவை செய்கின்றோம். குழுவாக திட எண்ணத்துடன் பழைய சம்ஸ்காரங்கள், சுபாவம், பழைய நடத்தை அவையும் யக்ஞத்தில் சுவாகா செய்கின்றோம். ஆகையால் உலக மாற்றத்திற்கான காரியம் முழுமை பெறுகின்றது. யாரை முழு உலகமும் தேடிக்கொண்டிருக்கிறதோ அந்த தந்தை நமக்கு கிடைத்துவிட்டார் என்ற குஷியில் இருக்கின்றோம்.
நினைவின் மூலம்தான் பாவங்கள் அழிகிறது. ஆகையினால் எந்த சூழ்நிலையிலும் தந்தை மற்றும் ஆஸ்தியை நினைவு செய்கின்றோம். ஒரு நிமிடம் கூட நம்முடைய நேரத்தை வீணாக்காமல் இருப்பதற்கு முயற்சி செய்கின்றோம். இந்த பழைய உலகத்திலிருந்து புத்தியின் நங்கூரத்தை எடுத்து விடுகின்றோம். தந்தை நமக்காக புதிய வீட்டை உருவாக்கி கொண்டிருக்கின்றார். இது மோசமான நரகமாகும், ஹம்சபுரியாகும். ஆகவே நாம் வைகுண்டபுரிக்கு செல்கின்றோம் என்ற நினைவில் எப்போதும் இருக்கின்றோம். விரைவான சேவை மூலமாக உலக மாற்றத்தின் காரியத்தை செய்யும் உண்மையான சேவாதாரி ஆத்மா நாம். பாலகன் மற்றும் எஜமானன் இவற்றின் சமநிலையுடன் திட்டங்களை நடைமுறைப்படுத்தும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.